அந்த அலைபேசியை வச்சு பேசியிருக்காருன்னா அதோடைய சூப்பரண்டு அப்துல் ரஹீமை எந்த வரையும் ஏன் இன்கொயரி கூப்பிடல? அது உண்மை தன்மை இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அவருக்கு சம்மன் சர்வ் பண்ணிருக்கணும் நக்கீரன் பிரகாஷுக்கு. தங்கச்சியும் அவர் தங்கச்சியுடைய மருமகன் சதீஷ், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போய் சிறைச்சாலையில் பார்த்துட்டு இந்த மாதிரி amstrong கை வந்து போடணும்னு சொல்லி இந்த திசை திருப்புது. அதில் பின்னாடி இருக்கக்கூடிய திமுக கட்சியை சார்ந்த நபர்கள் ஒரு மூன்று முக்கிய புள்ளிகள் இருக்காங்க. திமுகவுடைய மிகப்பெரிய விஷயமே ஊழல், ஊ அந்த ஊற்றுன்றது திமுக கிட்ட கிடைச்சது தான். எண்பத்தி ஆறுக்கு அப்புறம் இவர்கள் வந்து இந்த கேடி பிரதர்ஸ் இருக்கான் இல்லையா, தயாநிதி மாறன் கலாநிதி மாறன் குரூப்பு, இவனுங்க வந்து அந்த குடும்பத்துலேருந்து வச்சுக்கிட்டு இவங்க எப்படிலாம் சம்பாரிச்சாங்கன்றதை அவங்க குடும்பம் தெரிஞ்சிச்சு. சம்மன் கொடுத்தா சம்மனுக்கு வந்து சபாநாயகராக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் வந்து தான் ஆகணும். ஜாமீன் மனுவில் தள்ளுபடி செஞ்சுருக்காங்கன்னா இது வரையும் கின்னஸ் ரெக்கார்டில் செய்யக்கூடிய ஒரு மேட்ரு இது. இதை வந்து உடனடியாக கின்னஸ் வந்து பார்வையிட்டு இதன் மீது கின்னஸ் ரெக்கார்டு செஞ்ச செந்தில் பாலாஜி வாழ்கன்னே சொல்லிடலாம். அதை நம்பிக்கையில் நான் சொல்கிறேன், நிச்சயமாக இந்த இரண்டு பேருமே சிறைச்சாலை செல்வது உறுதியாக இருக்கும்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு Varaaki அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
போன காணொலியிலே நீங்க சொன்னீங்க, போன அந்த என்கவுண்டர் முடிஞ்சதுக்கு அப்புறமே நீங்க சொன்னீங்க நாகேந்திரன் அவர்கள் அடுத்த என்கவுண்டர் போட போட போறாங்க அப்படின்ட்டு. இப்போ வந்து அவருடைய மகனான ashvathaman அவர்கள் congress கட்சியிலேருந்து அவரும் amstrong கொலை தொடர்பாக அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு, கட்சியை விட்டும் நீக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் இவருக்கும் செல்வ பெருந்தகையுடைய அந்த தொடர்பும் சொல்றாங்க. நீங்களும் சொல்லியிருந்தீங்க இதுல செல்வ பெருந்தகைக்கும் தொடர்பு இருக்குன்னு. இப்போ என்ன சார் நடந்துட்டு இருக்கு? அடுத்த கட்டமா என்னவா இருக்கும்?
அதாவது amstrong படுகொலையில் வந்து ரொம்ப வருத்தத்தக்க விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசியல் பின்னணியில் உள்ள ஒவ்வொரு அரசியல் கட்சியிலையும் ஒரு மிகப்பெரிய பின்னணி இருக்குது. அதோடைய தலைவருடைய வரலாறுன்னு ஒன்று இருக்குது. அவருடைய வாழ்ந்த விதம், சென்ற விஷயங்கள், அதனுடைய செயல்பாடு, அதை வச்சு தான் தலைவர் பதவி கொடுப்பாங்க. ஆனால் congress கட்சியில் வந்து ஒருத்தருக்கு தலைவர் பதவி கொடுக்குறாங்கன்னா அது congress சுதந்திரத்துக்காக போராடின அந்த congress இல்லை, இந்திரா காந்தி நேரு நேருவால் உருவாக்கப்பட்ட congress. அதுக்கப்புறம் வந்து அந்த congress கட்சியில் குறிப்பாக வந்து சுதந்திர போராட்ட தியாகி எல்லாமே அதில் இருந்தாங்க. காங்கிரஸ்காரன்னா ஒரு ஊரில் ஒரு பெரிய மரியாதை இருக்கும். பெரிய மனுஷன் தான் காங்கிரஸ்காரனாக இருப்பான். அந்த கட்சியில் கதற அந்த கதர் ஆடை போடும் போதே அதுக்கான ஒரு தன்மை இருக்கணும். ஆனால் இப்போ இருக்கிற congress கட்சி தலைவர் இருக்கார் இல்லையா, selvaperunthagai, அவருக்கு பின்னணி என்ன இருக்குது? குற்ற பின்னணி இருக்குது. அதுதான் அவர் அவருடைய முதலிடமே, முதல் தான் மூல மூலதானமே அதுதான். அப்படியாப்பட்ட ஒரு இயக்கத்தோட ஒருத்தர் தொடர்பில் இருக்காரு அப்படின்னு ஒருத்தர் கைது பண்ணுறான். நான் இப்போ இல்லை, இந்த சம்பவம் வந்து நடந்து முப்பத்தி மூணு நாள் ஆச்சு. இந்த முப்பத்தி மூணு நாள் சம்பவம் நடந்த நான் பத்தாவது நாளே சொல்லிட்டேன் இதில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்றது. ஆனால் இதெல்லாம் திசை திரும்புது. எப்போ சொல்கிறோம்? அந்த திருவங்கடத்தை என்கவுண்டர் பண்ண உடனே சொல்லிட்டோம். இன்னும் பல பேர் விசாரிக்க வேண்டியிருக்கு. அந்த பல பேரை விசாரிச்சிங்கன்னா உண்மையான சில குற்றவாளிகளை ஏன் தப்பிக்க விடுறாங்க காவல்துறையில் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்கிறேன்.
அந்த திருவங்கடம் ஒரு நபரை சொல்கிறார். அவர் வந்து ஒரு மூன்று பேரை சொல்கிறார். அந்த மூணு பேரை நீங்கள் தொட்டிங்கன்னா மிகப்பெரிய முக்கிய விஐபிகள் வெளியே வருவாங்க. அந்த விஐபின்னு போர்வையில் இருக்கிற கொலகார புயலுங்க அவன் தான், அவனுங்க வெளியில் கண்டிப்பாக வருவானுங்க. அதை ஏன் மறைக்க, அந்த வார்த்தையை அவன் சொன்னதுனால வந்த விளைவு தான் தேவையில்லாமல் கூட்டு போய் அவனை என்கவுண்டர், ஃபேக் என்கவுண்டர் போட்டாங்க. இப்போது அவருடைய இன்வெஸ்டிகேஷன் அதுக்கப்புறம் திசை மாறி போயிட்டே இருக்குது. அங்கொன்று இங்கொன்றா யாராவது ஒருத்தன் கூட்டே வரானுங்க. selvaperunthagai பங்கு இதில் வந்து ஏற்கனவே ஸ்ரீபெரும்புத்தூரில் ஒரு மர்டர் கேஸில் அவருடைய பங்கு இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதை தாண்டி அதுக்கான வழக்குகளும் தொடுப்பதற்கான புகார் முதலாம் கொடுத்துருக்கோம். அந்த டெல்லியிலே சில விஷயங்கள் செஞ்சுருக்கிறோம். அதற்கான சாத்தியம் அந்த என்கொயரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ தமிழக தமிழ்நாட்டு அரசு காவல்துறையே வந்து என்கொயரி ஸ்டார்ட் பண்ணி இப்போ போயிட்டுருக்கு. இப்போது நேற்று வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் ashvathaman கைது பண்ணுறாங்க. அஸ்வத்தாமனுடைய பின்னணி என்னன்னு கேட்டால் அவங்க அப்பாவுடைய பின்னணி. அவங்க அப்பா நாகேந்திரன் வந்து ஒரு ஆயுள் கண்டனை தண்டனை கைதி. அவர் வந்து தென் என்கின்ற தென்னரசுடைய கொலை வழக்கில் அவர் சம்மந்தப்பட்டு அவர் தீர்ப்பு வழங்கப்பட்டு அந்த தீர்ப்பு நடுவில் தான் வந்து ஆயுள் தண்டனை பெற்றிருக்காரு. ஆனால் உள்ளே இருந்து இவங்க வந்து ஆப்ரேட் பண்ணார், அது ashvathaman மூலியமாக கொண்டு போனார், துப்பாக்கி காட்டி மிரட்டினார் அப்படின்லாம் சில விஷயங்கள் இன்னைக்கு ஊடகங்களில் சொல்லப்படுது. அது அது இல்லை. இந்த இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும். ஒரு கரெக்டாக பத்து மாதத்துக்கு முன்பாக இவரை வந்து பூந்தமல்லி பகுதியில் இவர் கைது பண்ணுறாங்க. ashvathaman ஒரு மற்றும் எட்டு பேர் கைது பண்ணுறாங்க. அந்த கைது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட துப்பாக்கி இருந்ததாக சொல்லி பறிமுதல் பண்ணுறாங்க. அந்த துப்பாக்கி லைசன்ஸ் வாங்கப்பட்ட துப்பாக்கி அப்படின்றத அவர் வந்து கொடுக்குறாரு. ஆனால் இவர் மேலே வந்து ஒரு வழக்கு சம்மந்தம். அந்த வழக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, திரு நம்ம திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரக்காடு வில்லேஜின்னு ஒரு வில்லேஜ். அதில் வந்து ஒரு முந்நூற்றி தொண்ணூறு ஏக்கர் இடத்த வந்து மணிஷ்ன்றவர் அதனுடைய உரிமையாளர். மனிஷுடைய உரிமையாளர் இருக்கும்போது அவர் வந்து இந்த மாதிரி இவர், அதாவது காவல்துறை சொன்ன விஷயங்களை சொல்கிறேன், அவங்க இவர் வந்து கேட்டதாகவும் ashvathaman போயிட்டு நாங்களும் நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம், எங்களுக்கு வந்து குறிப்பிட்ட ஏக்கரை கொடுங்க, அதுக்குண்டான தொகைகளை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னதாகவும், இல்லை அது முடியாது அதெல்லாம் வந்து நம்ம கேட்டு சொல்கிறோன்னு சொல்லிட்டு ஆம்ஸ்ட்ராங்க்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் அவர் மனுஷ். நான் amstrong தொடர்பு கொண்டோன்னா amstrong நான் பேசிக்கிறேன் தம்பிக்கிட்ட அப்படின்னு அவர் சொன்னதாக தான் தகவல். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் மீது வந்து ஒரு வழக்கு வந்து அவருடைய நண்பர் அந்த நிர்வாகத்தில் இருக்க மாதிரியே சொல்லி மனுஷுடைய நண்பர் பிடி சேகர் மூலியமாக ஒரு புகாரை வாங்குறாங்க. புகாரை வாங்கி அந்த வழக்கில் அவருக்கு சேர்த்து ashvathaman ashvathaman உட்பட ஒரு எட்டு பேரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி புழல் சிறைச்சாலையில் அடைச்சிடுறாங்க. அந்த சிறைச்சாலை அடைச்சதுக்கு பிறகு வெளியில் வரத்துக்கு அவங்க பட்ட கஷ்டம் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா அந்த அளவுக்கு காவல்துறை ரொம்ப திறமையாக செயல்பட்டார்கள். அந்த வழக்கில் வந்து எப்படியாவது வெளியில் வரக்கூடாது, பெயில் கொடுக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலம் அவங்க வந்து சிறைச்சாலை தான் இருந்தாங்க. சிறைச்சாலை வருவதற்கு அந்த இருந்து வெளியில் வரத்துக்கு அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங்குடைய நெருங்கிய நண்பர் வந்து அமுல்ராஜ், பார் கவுன்சிலுடைய பிரசிடென்ட், அவர் மூலியமாக தொடர்பு கொண்டு தான் அவருக்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள் எல்லாம் பெயில் போட்டாங்க. இத்தனைக்கும் வந்து ஆம்ஸ்ட்ராங்கும் அமுல்ராஜும் ரங்கநாதனும் வந்து ரங்கநாதன் பழைய எம்எல்ஏவும் வந்து பார்ட்னர்ஸு, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு, இந்த ரியல் எஸ்டேட்டு மற்ற விஷயங்கள்லாம். அதன் அடிப்படையில் இவங்க வந்து அந்த ஆனால் அந்த பிரச்சனையில் அவங்க அப்பா பேசியதாக சொல்கிறாங்க இல்லையா, அந்த இவருடைய ashvathaman உடைய அப்பா நாகேந்திரன் வந்து சிறைச்சாலை வந்து பேசியதாக சொல்கிறாங்க. ஆனால் அது எப்படி பேசினாங்க அப்படின்னா தொலைபேசியில் தான் பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த ஃபோன் யார் கொடுத்தது? எப்படி ஃபுல்லாக ஃபோன் போச்சு? ஃபோன் போகிறதுனா அப்போ வந்து காவல் சிறை காவல்துறையுடைய ஒப்புதலோடு தான் போயிருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், சிறை காவலர்கள் வந்து ஈஸியாக செல்ஃபோன் போகுது, ஒரு குற்றவாளி கிட்ட போகுது அப்படின்னு முடிவு பண்ணால் அதை வந்து நக்கீரன் இதழில் செய்தியாகவே பேசினார், அது பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆணித்தரமாகவே சொல்லப்படுது. அது உண்மைத்தன்மை இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அவருக்கு சம்மன் சர்வ் பண்ணிருக்கணும். நக்கீரன் பிரகாஷுக்கு பண்ணியிருக்குமா வேணாமா? அப்போ ஒத்துக்கிறீங்கன்னு அர்த்தம். இதுவரையும் நடந்த இந்த முப்பது நாளில் இந்த சம்பவத்தில் ஒத்துக்கிறீங்க. அந்த அலைபேசியை வச்சு பேசியிருக்காருன்னா அதோடைய சூப்பரண்டு அப்துல் ரஹீமை எந்த வரையும் ஏன் இன்கொயரி கூப்பிடல?
அதுவும் இல்லாம இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கு சார், நாகேந்திரன் அவர்கள் சிறையில இருக்கும்போதே வெளியில பல கொலைகள் வந்து இவர் தொடர்புடைய நடந்திருக்கு அப்படின்னு.
அதாவதுங்க, ஒரு காலத்தில் எனக்கு தெரிஞ்ச, நான் வந்து முப்பது வருஷம் அந்த அனுபவத்தில் சொல்கிறேன், நாகேந்திரனுடைய பாஸே யாருன்னு கேட்டால் வெள்ளரவி. வெள்ளரவி இறந்ததுக்கு பிறகு நாகேந்திரனுடைய கை ஓங்குது. நாகேந்திரனுடைய வலதுகரமாக இருந்தது வந்து கும்ஃபு குமார். அடுத்து அந்த தென் தென்னன்கிற தென்னரசு கொலை வழக்கிலேயே வந்து ஆக்சுவலாக வந்து நம்பர் ஒன் அக்யூஸ்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாம் சரவணன், அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய இன்னைக்கு ஒத்தக்கண்ணு ஜெயபால், இந்த மாதிரி பல பல ரவுடிகளுக்கு வந்து அவர் தான் பாஸாக இருந்தார் நாகேந்திரன். அந்த ரவுடிகள் உள்ள ஒரு சின்ன சம்பவம் நடக்குது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு நினைக்கிறேன், நினைவு கரெக்டாக இருந்தால் தொண்ணூற்றி ஒம்பது. தொண்ணூற்றி ஒம்போதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாம் சரவணனை வந்து போடணும்னு சொல்லி ஒரு குரூப்பு சுத்தும் போது பாம் சரவணனும் இன்னொரு நபர் அவருக்கு சேர்ந்து வந்து எப்படியாவது ஆம்ஸ்ட்ராங்கை போடணும்னு ஒரு குரூப் கொடுத்தது, ஒரு லேண்டு மேட்டரில், ஒரு பஞ்சாயத்தில். அந்த பஞ்சாயத்தில் போடும்போது அப்போ வந்து இவர் வந்து சிறைச்சாலையில் இருக்கார் நாகேந்திரன். நாகேந்திரன் சிறைச்சாலையில் இருக்கும்போது அவருடைய தங்கை போய் அவங்க வந்து மனு போட்டு பார்க்குறாங்க. நாகேந்திரனுடைய தங்கை கற்பகம், அவங்களோட தங்கச்சி பேர்.
தங்கச்சியும் தங்கச்சியுடைய மருமகன் சதீஷ், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போய் சிறைச்சாலையில் பார்த்துட்டு இந்த மாதிரி ஆம்ஸ்ட்ராங்கை வந்து போடணும்னு சொல்லி பாம் சரவணனை ட்ரை பண்ணுறாப்புல அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, பேசிய தகவல் தான் நம்ம கிடைச்ச தகவலை சொல்கிறேன். அப்போது amstrong கூப்பிட்டு டேய் கொஞ்சம் பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. சரிண்ணே அப்படின்னு சொல்கிறான். அவன் உடனே என்ன பண்ணுறான் அப்படின்னா பாம் சரவணனை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு நீ வந்து நம்ம சொந்தக்காரன், நம்ம ஜாதிக்காரன், அதனால் வந்து அவனை போடக்கூடாதுப்பா, நம்ம ஒரே இனத்தில் இருக்கிறோம், நிறுத்திக்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இதில் ஒரு பிளே நடக்குது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பாம் சரவணனுக்கு வந்து ஒரு அங்கேருந்து வெளியே வரார், ஒரு சின்ன மனஸ்தாபத்தோட நாகேந்திரன் விட்டு வெளியே வரார். நாகேந்திரன் விட்டு வெளியே வந்த உடனே இவங்க ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுறாங்க. யாரும் ஆம்ஸ்ட்ராங்கும் பாம் சரவணனும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறாங்க. அதுலேயும் சில பஞ்சாயத்துகள் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து அது ஒரு பெரிய ஸ்டோரி. உள்ளே இருந்து ஆப்ரேட் பண்ணுறாருன்னா உள்ளேருந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு துப்பாக்கி கொடுக்கறதுக்கோ இல்லை வந்து இது பண்ணுறது முடியாது. ஆனால் செல்ஃபோனை ஈஸியாக கொண்டு போய் சேர்க்குறீங்க, கஞ்சா ஈஸியாக கொண்டு போய் சேர்க்குறீங்க. அப்போ ஏன் இதுவரையும் இந்த தகவலை வந்து ப பத்திரிகையில் எழுதுனதுக்கு பிறகு, நக்கீரன் எழுதுனதுக்கு பிறகு கூட அந்த சூப்பரண்டு ஏன் கூப்பிட்டு விசாரிக்க மாட்டேன்னு இன்னி வரையும் விசாரிக்கல? விசாரிச்சிருக்கணும்ல, இந்த தகவல் உண்மையா இல்லையான்னு கேட்டிருக்கணும்ல, அவர் கொடுத்த உண்மையா இல்லையான்னு கேட்டிருக்கணும்ல. அப்போ நீங்கள் அதை ஆமோதிக்காமல் நீங்கள் வந்து ஒத்துக்கிறீங்க. அப்படியும் போது அங்கேயே நீங்கள் ஃபெயிலர் இந்த டோட்டலில். இப்போ நீங்கள் வந்து பாருங்கள், புழல் புழல் காவல் நிலையத்தில் புழல் ஜெயிலிருந்து வந்து இவ்வளோ கஞ்சா பிடிச்சோம், அடுத்து வந்து போதைப் பொருட்கள் ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே வருவாங்க. ஆனால் இப்போது இந்த இத்தனை செல்ஃபோன் பிடிச்சோன்னு சொல்லி கணக்கு வைப்பாங்க. ஆனால் இப்போ கடந்த காலத்தில் இப்போ வந்து ஒரு ஆறு மாத காலமாக கஞ்சா பிடிபடவில்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏடிஜிபி பிரசியன் வருது, சிறைச்சாலையுடைய கூடுதல் தலைவர், அவர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் உள்ள இருக்கிற எங்கேயுமே வந்து அதை பண்ணலை. ரெண்டாவது, நான் அந்த சாப்பாடு வந்து நான் சிறைச்சாலையில் இருக்க அந்த இடத்துல ஒரு பொய் வழக்கு மட்டும் இல்லை. அப்போ அப்போ நான் சொல்கிறேன், ஒரு சாப்பாடுடைய விலையை பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் பெப்பர் சிக்கன்னா எட்நூற்றம்பது ரூபா ஒரு பெப்பர் சிக்கன். நட்சத்திர விடுதியிலேயே வந்து பஃபேவே வந்து எட்நூறுரூவா தான் விற்கிறான். ஆனால் இவனுக்கு ஒரு வெறும் ஒன்றுத்துக்கும் உதவாதே விற்பானுங்க. அப்போ நான் ஒரு புகாரை கொடுக்குறேன், இந்த மாதிரி ஒரு பீடி கட்டு வந்து முந்நூறுரூவா, இருபத்தி நாலு ரூபா இருக்கக்கூடிய பீடி கட்டு அங்கே முந்நூறுரூவா விற்கப்படுது. அங்கே வந்து கோடிக்கணக்கான ரூபாய் டிரான்சாக்ஷன் ஆகுதுன்னு சொல்லி நான் வந்து இன்கம் டேக்ஸுக்கும் இடிக்கும் டி டிஜிபிக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். அதன் அடிப்படையில் அந்த டி நல்ல நேர்மையான ஒரு அதிகாரி அந்த ஏடிஜிபி ஏ தமிழ்நாடு முழுக்க வந்து அந்த மாதிரியான அந்த கேன்டீன் சிஸ்டத்தை ஒழிச்சிட்டார். அங்கேயே நல்ல சாப்பாடு போடுங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு. ஏன்னா ஜெயில் சாப்பாடு சாப்பிடவே முடியாது, மிக மோசமான தயிர் சாதத்தை தவிர மீதி எதுவுமே சாப்பிட முடியாது, அவ்வளோ மோசமான இருக்கும். சாம்பார் போடல, சா சாம்பார் மாதிரி இருக்காது, சாம்பார் மாதிரி தான் இருக்கும், அப்படி அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இட்லின்னு போடுறதுல பார்த்தீங்கன்னா பால் கொடுத்த மாதிரியே இருக்கும், நல்ல பந்து அடிச்சிங்கன்னா திருப்பி வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி தான் போடுவாங்க. அப்படியாப்பட்ட நேர்மை அதிகம் இருக்கனால தான் அதை தடுக்கப்பட்டுச்சு. இந்த வழக்கை பொறுத்த வரையும் இவர் வந்து ரொம்ப தெளிவாக கொண்டு போயிட்டுருக்கார். யார்?
முன்னாடி இருந்த காவல்துறை அதிகாரிகள். கரெக்டாக வரும்போது ரெண்டு நாளாக அவர் சேஞ்ச் பண்ணிடுறாங்க. அஞ்சாம் தேதி சம்பவம் நடக்குது, ஏழாம் தேதி மாற்றுறாங்க. உடனடியாக இவர் வந்து சென்னை மாநகர காவல்துறை அதிகாரி ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, ரவுடிகளை வந்து அவர்கள் மொழியில் பேச முடியும் என்பதை நான் வந்து சொல்லுவேன்னு சொல்கிறாரு. அதை ஒரு வன்மத்தை வச்சுக்கிட்டு தான் அவர் பேசுகிறாரு. ரவுடிகள் ஒழிக்கப்படணுமான்னு கேட்டால் ஒழிக்கப்படணும், ஆனால் சட்ட ரீதியாக ஒழிக்கப்படணும். அதை மாதிரி ஒருத்தங்கிட்டையும் வந்து ஐம்பது கேஸு நாற்பது கேஸு முப்பது கேஸ் இருக்குன்னு சொல்கிறீங்கள, இதே நாகேந்திரன் மீது ஒரு வழக்கில் நிரூபிக்கப்பட்டுச்சு இல்லை, தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டுச்சு இல்லை, ஆயுள் கைதியில் இருக்காங்களே, ஏன் பல கைதிகளை வாங்கி தர முடியல உங்களால்? இப்போ உள்ளேருந்து ஆப்ரேட் பண்ணாங்க அந்த லேண்டு விஷயம்னா, நாகேந்திரனுடைய மகன் ashvathaman ஐ வந்து ஏற்கனவே ashvathamanஉடைய தம்பியும் என்கொயரி கூப்பிட்டாங்க ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி. அந்த என்கொயரியில் ரெண்டு நாள் அங்கே இருந்தாப்புல. அதே மாதிரி நாகேந்திரனுடைய சிஷ்யர்கள் வந்து ஒரு நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது பேர் கூப்பிட்டாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது பேர் நானூறு பேருக்கு மேலே விசாரிச்சிட்டாங்க. அந்த குறிப்பாக வழக்கறிஞர்களே நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் விசாரிச்சிருக்காங்க. இப்போ முதல்ல இருபத்தேழு பேர் இருந்துச்சு, இப்போ தொண்ணூற்றேழு பேர் ஆயிடுச்சு. அப்படி பல வழக்கறிஞர்களை வந்து விசாரிக்கிறாங்க. அதுலேயும் ப நிறைய பேருடைய செல்ஃபோனை வாங்கி வச்சுக்கிறாங்க. வாங்கிக்கிட்டு அதுலேருந்து என்னென்ன கிடைக்கும்னு பார்க்குறாங்க. அப்படி வந்து ashvathamanஉக்கு வந்து ஒரு கடந்த வாரமே வந்து ஒரு தகவல் என்னென்னா, அவரை கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டதன் அடிப்படையில் போயிருக்காரு. போயிட்டு அவரும் அவர் நண்பர்கள் எல்லாமே சம்மன் கொடுத்து கூப்பிட்டுருக்காங்க. அதில் அவங்களுக்கு தெரிஞ்ச தகவலை சொல்லியிருக்காங்க. ரெண்டு நாள் அது ஆக்சுவலாக இவங்களை ஏற்கனவே வீட்டு காவலில் வச்சுருக்காங்க முன்னாடியே. இந்த வழக்கு சம்பவம் நடந்த பிறகு இவங்களை வந்து ஒரு பதினஞ்சு நாளாக வீட்டு காவலில் தான் வச்சுருக்காங்க. அவர் எல்லாத்தையும் எங்கே போகிறோம்னா கூட தான் அப்படியே ஆள் இருக்கிறோம். அவர் ஃபோனை வந்து விட்டு கேட்பது இது போன்றது இதெல்லாம் கண்டிப்பாக காவல்துறை செய்யணுமானா செஞ்சு தான் ஆகணும். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் திசை திரும்பி போயிட்டு இருக்கு இந்த வழக்கு. எங்கேயோ திசை திருப்புறாங்க. இவர்கள் குற்றவாளி அவர்கள் குற்றவாளியை நான் சொல்ல விரும்பல. அப்படி பார்த்தா விசாரிக்க வேண்டிய நபர்களும் பல பேர் இவங்க விசாரிக்கவே இல்லை. மிளகாப்பொடி வெங்கடேசன் ஒரு நபர் இருக்கார் bjpயில், கே ஆர் வெங்கடேசன் சொல்லுவாங்க. இதுவரையும் அவரை பற்றி விசாரிக்கவே இல்லை. அவர் மீது வந்து பல வழக்குகள் இருக்கு. ஏற்கனவே அவருடைய சகோதரர் ஒருத்தர் பார்த்திபனுடைய மர்டர் கேஸ் இருக்கு. இப்படி பல பேரை நீங்க விசாரிக்கணும். ஏற்கனவே நான் பாம்சனுடைய காதலியா இருக்கப்பட்ட க கருதப்பட்ட ஒரு நபருடைய பெண்ணை சொன்னேன். அந்த பெண்ணை யாரையும் இதுவரையும் விசாரிக்கல. ஏன்னா இன்னைக்கு amstrongஉடைய மனைவியோடவே அவங்க இருக்கிறாங்க. இப்போ நான் சொன்னதுக்கு பிறகு அந்த காணொலி பண்ணதுக்காக அந்த புள்ளைய தள்ளி வச்சுட்டாங்க. இப்போ ஏன்னா அது ஆபத்து, அது என்ன சூழ்நிலை இருக்குன்னு விசாரிக்கிறாங்க. இப்போ காவல்துறை இந்த மாதிரி கே ஆர் வெங்கடேசன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் விசா bjp இருக்கக்கூடிய நபர்கள், இப்போ congress, தமிழ் மாநில congress, இப்படி பல பேரை விசாரிச்சுட்டு வரீங்கல்ல. இன்னும் முக்கியமான குற்றவாளிகளை கண்டிப்பாக இவர்கள் கைக்கு நெருங்கவே முடியல. முடியாதன் பேர்வையில் நீங்கள் என்ன பண்ணுறாங்க, முப்பத்தி மூணு நாளில் ஏதாவது ஒரு முப்பது பேரை காட்டி காட்டிட்டாங்க இன்னைக்கு அக்யூஸ்டா. இந்த வழக்குடைய தன்மை வேறு ஒரு திசை நோக்கி போயிட்டு இருக்குன்னு நான் பல விஷயங்களை சொல்கிறேன். அதை வந்து சிபிஐ மட்டும்தான் விசாரித்தா மட்டும்தான் உண்மை வரும். இல்லைன்னா இப்போ congress ஆயிடுச்சு, அதுக்கு முன்னாடி dmk, ஏடிஎம்கே, தமிழ் மாநில congress, இன்னும் கம்யூனிஸ்டில் ரெண்டு பேர் தான் எவனும் மாட்டல. அவனையும் மாட்டானா அவனை தூக்கி போற வச்சிடலாம். அது தேடுவான்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக கம்யூனிஸ்டில் எவனோ ஒருத்தனை. ஏன்னா அங்கே இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன், ஆளே இல்லை கம்யூனிஸ்டில், அதனால கூட மாட்டானுங்க. அப்போ அந்த மாதிரி ஆட்களில் வந்து இவங்க களை எடுக்கணும்னா இந்த முக்கியமாக இதில் சொல்லப்படக்கூடிய விஷயம் ரியல் எஸ்டேட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிராப். இந்த ஸ்கிராப்புக்காக நான் பல வருஷமாக சொல்லிட்டே வரேன். அந்தந்த ரவுடி பேர்ன்றது ஸ்கிராப்பில் பல கோடி சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. படப்பை குணா பலாயிரம் கோடிக்கு சொந்தக்காரன். ஏன்னா அவங்களுக்கு இப்படி இந்த வசதி வாய்ப்பெல்லாம் வரும். ஒருத்தருக்கு ஒரு ரவுடி பையன்கிட்ட ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கோடி ரூபா கையில் இருக்குன்னா இதை விட மோசமான செயல்பாடு இது. இது யார் வளர்த்து விட்றா? படப்பை குணாக்கு பல பல காவல்துறை அதிகாரிகள் அவனுக்கு பின்புலமாக இருக்கிறாங்க, ரிட்டையர்ட் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்ககிட்ட இருந்து சில காசை வாங்கி சாப்பிட்றதுனால இவ்வளோ கேவலமாக நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸி. இப்போ எனக்கு போன வாரம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம சுதாகர் டிராஃபிக் அடிஷனல் கமிஷனர் சொன்னார் பாருங்க, கேள்விப்பட்டீங்கன்னா தெரியல, மைக்கில் ஏன்டா பிக்சர் மஞ்சள் பைசா சாப்பிட்றீங்க, அசிங்கமாக இல்லையாடான்னு கேட்டார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சில அதிகாரிகளும் முதல் நடவடிக்கை எடுக்கணும். அது காரணம், ஒருத்தர் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஒருத்தர் இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் லெவலில் மாற்றுறீங்க, எஸ்பி இந்த லெவலில் மாற்றுறீங்க. இன்னும் போலீஸில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பேர் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமாக அங்கேயே இருக்கிறான் போலீஸ் ஸ்டேஷன். அப்போ அவனோட ஐக்கியமாக தானே செய்வாங்க அக்யூஸ்டில். இந்த இந்த ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா பல வழக்குகள், கொலை வழக்குகள், ஒவ்வொரு கொலை வழக்குகளையும் பார்த்தீங்கன்னா காவல்துறையுடைய பின்புலம் இல்லாமல் செயல்பட்டதே இல்லை. அதை நான் நேரடியாகவே அதிகாரிகளுக்கு வந்து தெளிவாக அவனோட படத்தை போட்டே நான் சொல்லியிருக்கேன், இவன்லாம் வந்து பின்புலமாக இருக்கான்னு. அது மாற்றப்பட்டிருக்குது. நம்ம அதிகாரிகள் எல்லாம் கண்டிப்பாக சொல்லணும், மாற்றணும், மாற்றினாங்க என்னுடைய இதில். ஆனால் இதில் முக்கியமான குற்றவாளி எதுவும் குறிப்பாக இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய பலாயிரம் கோடி ரூபாய் வந்து டிரான்சாக்ஷன் ஒரு மேட்டில் தான் இந்த காவல்துறை அதை மறைக்க பார்க்குது, இந்த திசை திருப்புது. அதில் பின்னாடி இருக்கக்கூடிய திமுக கட்சியை சார்ந்த நபர்கள் ஒரு மூன்று முக்கிய புள்ளிகள் இருக்காங்க. அந்த முக்கிய புள்ளிகளை இவர்கள் கை வைத்தார்கள்னா இவர்களுக்கே அது ஆபத்தாக ஏற்படுன்றது தான் இவங்க மறைஞ்சு மறைஞ்சு வேலை செய்கிறாங்க.
சார், இதுலயும் இப்போ கைது செய்யப்பட்ட ashvathaman வந்து வெறுமேனே வந்து அவரோட congress கட்சியோட தலைவர் மட்டும் selvaperunthagai இல்லை, செல்வ பெருந்தகையோட ரைட் ஹேண்டே வந்து ashvathaman தான் அப்படின்னு சொல்லப்படுது.
நீங்க எல்லா இடத்துலையும் கேட்டு பாருங்க. வச congress கட்சியினுடைய தலைவர் வந்து செல்வ பெருந்தகைக்கு வலதும் இடது எல்லாமே ஆட்கள் கொண்டு வர்றது போறது வர்றது எல்லா எல்லா விதமான வேலையும் அவர் தான் பண்ணார். இப்போ கூட அவரை வந்து அந்த வழக்கில் குற்றவாளியா இல்லையான்னு தீர்ப்புகள் நீதிமன்றம் சொல்லட்டும், அது வேற விஷயம். ஆனால் இதில் செல்வ பெருந்தகைக்கு நான் ஆரம்ப காலத்திலேயே சொன்னேன், அவரை ஏன் விசாரிக்காம இருக்கீங்க? அதாவது ஒருத்தன் வீட்டில் வாலண்டரியாக போயிட்டு நான் வந்து சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிடுறது, அடுத்த நாள் போயிட்டு சிபிஐ தேவையில்லைன்னு சொல்றது, அது selvaperunthagai பண்ணாரா இல்லையா?
அவர் இந்த அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு மறுநாள் வந்து போய் பார்க்குறாரு. பார்த்தோன்னே selvaperunthagai வந்து சொல்கிறாரு இப்போ செய்தியாளர் சந்திப்பில், இது சிபிஐ விசாரணை வேண்டும்னு கேட்குறாரு. சரி, அடுத்த நாள் ஏன் முதலமைச்சர்கிட்ட போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டு வேண்டான்னு சொன்னீங்க?
திருமாவளவன் அந்த ஒரு ஸ்டாண்ட்.
அதே தான் விசாரிக்க வேண்டிய முக்கிய தலைவர்களே இவங்க ரெண்டு பேர் தான் விசாரிக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த கே ஆர் வெங்கடேசனை விசாரிக்கணும், bjp யில் இருக்கவங்க. இப்படி பல பேர் விசாரிக்காம திசை திரும்பி போயிட்டு இருக்கு காவல்துறைன்னா அதுல ஏதோ ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, இல்லாமலாம் அந்த வழக்கு திசை. அதனால தான் நான் வழக்கு பதிவு பண்ணி வச்சிருக்கேன் உயர்நீதிமன்றத்தில். நிச்சயம் இன்னும் ஒரு ஒரு இரு வாரங்களில் அந்த வழக்கு வரும். வந்தால் நான் வணங்கக்கூடிய தெய்வங்களாக மதிக்கக்கூடிய நீதிபதிகள் வந்து நிச்சயமாக அதற்கான ஒரு தீர்ப்பை அளிப்பார்கள் நம்பிக்கையில் நான்.
இப்ப திமுகல kkssr அவர்களும் thangamthennarasu அவர்களும் வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலேயும் ஒரு வழக்கு போடப்பட்டிருந்தது. அது இப்ப திரும்பவும் ரீஓபன் ஆயிருக்கு. சோ இதோட நிலை வந்து எந்த மாதிரி ஆகும்னு நினைக்கிறீங்க?
அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அது சரியா ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறில் நடந்த சம்பவங்கள்.
ஆமா.
திமுக என்னமோ வந்து யோகியமானவர்கள் மாதிரியும் நீங்கள் சொல்கிறத பார்த்தா வந்து அப்போ நடந்தது தானே, இப்போ எதுவும் நடக்கல, திருந்திட்டாங்களா ரெண்டு பேரும்? திமுகவுடைய மிகப்பெரிய விஷயமே ஊழல், ஊ அந்த ஊற்றுன்றது அது திமுக கிட்ட கிடைச்சது தான். ஆனால் திமுக ஒவ்வொருத்தவங்க வீட்டில் போய் பாருங்க, நீங்கள் ஒன்றும் வேணாங்க. கலைஞரை வந்து நான் விமர்சனம் செய்யலை. அவர் வரும்போது அவர் வசதி வாய்ப்பு என்ன, கதை வசனத்தில் என்னென்ன கோடிக்கணக்கான ரூபாய் லட்ச ரூபாய் கொடுத்தாங்களா இன்னைக்கு கொடுக்குற மாதிரி? ஒன்றும் கிடையாது. அங்கேருந்து வந்தார். ஆனால் ஒரு காலகட்டம் ஒரு எண்பத்தி ஆறு வரையும் அவர் சரியாக தான் செயல்பட்டிருக்கார். எண்பத்தி ஆறுக்கு அப்புறம் இவர்கள் வந்து இந்த கேடி பிரதர்ஸ் இருக்கான் இல்லையா, தயாநிதி மாறன் கலாநிதி மாறன் குரூப்பு, இவனுங்க வந்து அந்த குடும்பத்துலேருந்து வச்சுக்கிட்டு இவங்க எப்படிலாம் சம்பாரிச்சாங்கன்றதை அவங்க குடும்பம் தெரிஞ்சிச்சு. தெரிஞ்ச உடனே தான் அந்த சன் டிவியிலேருந்து இவங்க அந்த அறிவாலயத்தின் சன் டிவி வெளியே தத்துறாரு. இது ஒன்றும் பெரிய ஊழல், அதாவது சர்க்காரியா கமிஷனே இது வந்து திமுக வந்து விஞ்ஞான ரீதியான திருடுறானுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாப்பட்ட இயக்கத்தை வந்து இன்னமும் வந்து இவனுக்கெல்லாம் யோகியமாக வந்த மாதிரி பேசுகிறீங்களே. இப்போ இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய எடுத்துங்களேன், என்னை பொறுத்த வரையும் அங்கே தூய்மையாக இருந்த ஒரு ஆள், ரொம்ப அதிகப்படியாக சம்பாதிக்காமல் பார்த்துக்கிட்ட ஒரே ஆள் கேட்டேன்னா எனக்கு பேராசிரியர் அன்பழகன் நான் சொல்ல முடியும். ஏன்னா அன்பழகனுக்கு அந்த மாதிரி வருமானம் பண்ணல, அவர் குடும்பத்தை சார்ந்தவங்க நிறைய பேர் பண்ணாங்க. அதை அதெல்லாம் உண்மை, நம்மளுடைய கண்கூடாக பார்த்துருக்குறோம். மற்றவர்கள் எல்லாமே அதே மாதிரி சாதிக் பாஷா ரொம்பவும் நேர்மையானவர், கலைஞரிடம் வந்து எதையும் எடுத்துரைக்கக்கூடியவர், என்ன விஷயமா தப்பு இருந்தாலும் தப்புன்னு சொல்லக்கூடியவர். இப்படி போன்ற தலைவர்களும் திமுகவில் இருந்திருக்காங்க. ஆனால் அதுக்கு பிறகு வந்தவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அன்றாடம் காட்சியாக வரப்பட்டவன் இன்னைக்கு வந்து பலாயிரம் கோடிகளுக்கு சொந்தக்காரனாகவும், பல பல மதுபான கடை ஆலைகளுக்கு வந்து சொந்தக்காரனாகவும், கோடியெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, பில்லியன் கணக்கு மில்லியன் கணக்கு போயிட்டானுங்க. அந்த மாதிரியான ஒரு பணத்தை சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. இது போன்ற அமைச்சர்கள் எல்லாமே வந்து முன்னால் இருந்தாலும் சரி பின்னால் இருந்தாலும் சரி இப்போ வரையும் குவிச்சு வச்சு கொள்ளடிச்சிருக்கான் திமுககாரன். அதையெல்லாம் இந்த வழக்கில் கைது பண்ணவர்களாம் பண்ண மாட்டாங்கன்னு. ஏன்னா எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொன்முடியை வந்து இவ்வளோ விஷயங்கள் சொல்லி உச்சநீதிமன்றமே ஒரு விஷயம் கொடுக்குது, திரும்ப வந்து அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்குது. அப்போ எப்படி நம்ம வந்து இவங்களை ஏதாவது சட்டத்தில் ஓட்டையை வந்து புரிஞ்சுக்கிறானுங்கல்ல.
அந்த சட்ட ஓட்டைகள் இல்லாமல் பண்றதுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல யாருடைய மத்திய அரசோடவோ அல்லது மத்திய அரசுல கூடிய சில மீடியேட்டர் மூலியமாவோ ஏதோ ஒரு விதத்துல வந்து இவங்க லாக் பண்றானுங்க. பணம் இருந்தால் எதை வேணாலும் வந்து அதை சொல்லுவாங்க ஒரு பழமொழி, பணம் வந்து பாதாளம் வரையும் பாயன்றதுக்கு இவர்களெல்லாம் ஒரு உதாரணம். இது போன்ற சமூகத்துல இந்த அநீதிகளை லஞ்ச லாவணியத்தை உருவாக்கி சம்பாதிச்ச காசுகள் எல்லாத்தையுமே பறிமுதல் செய்யணும் அந்த அரசாங்கம். அதுக்கான முயற்சியை மோடி எடுப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அதே மாதிரி அவதூறு வழக்குல அப்பாவு அவர்களும் வந்து ஜா இது சம்மன் கொடுத்திருக்காங்க, அவரும் ஆஜராகணும்னு சொல்லிட்டு அதிமுக சார்பாக ஜெயலலிதா அவர்கள் இருந்ததுக்கு பிறகு நாற்பது எம்எல்ஏக்கள் வர இருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அவர் மேலேயும் ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா? ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா இது ஒரு கண்ணுடைப்பு தான், சும்மா வந்து ஒரு சம்மன் கொடுத்து அதிமுக எதுவும் இதாக இது யாருமே கேட்டக்கூடாதுன்றதுக்காக பண்றாங்க.
இந்த நீதித்துறையை பொறுத்தவரை நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாக நம்ம வந்து அப்படி காரணத்தை சொல்லிட முடியாது. சம்மன் கொடுத்தா சம்மனுக்கு வந்து சபாநாயகராக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் வந்து தான் ஆகணும். அதில் எந்த மாற்று கருத்து, சட்டத்தின் அடிப்படையில் எல்லாருமே சமமானவர்கள் தான். அதன் அடிப்படையில் இதெல்லாம் வந்து அவதூறுனா அவதூறுகள், அந்த அவதூறுக்கு அவர் விளக்கம் கொடுப்பார். நான் வந்து எதற்காக சொன்னேன், எந்த சோர்ஸில் சொன்னேன், யாருக்காக, நீங்கள் சட்டமன்றத்தை பற்றி உள்ள கூட நான் ச நிகழ்வுகளை வந்து விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு பல விஷயங்களை நீங்கள் நீதிமன்றமே சொல்லுது. ஆனால் இவர் அவதூறான பிரச்சனைகளை பேசி எனக்கு வந்து அதிமுகலேருந்து நாங்கள் கூப்பிட்டோம், வந் அவங்களே வந்தாங்க, வாலண்டியராக வந்தாங்கலாம் சில விஷயங்களை பேசினார். அதோடைய விளைவுகளை அவர் கண்டிப்பாக அதை விளக்கத்தை உங்கள் நீதிமன்றத்தை தெரிவிக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து விட்டு கொடுப்பாங்களே தவிர ஏதோ சம்மனு கொடுத்தாங்க சும்மா வந்து நாம்கே வாசி கூப்பிட்டாங்கன்றலாம் இருக்காது. அப்படி ஊர்ஜிதம் செய்யப்பட்டு அவர் மீது வழக்கு ஊர்ஜிதம் செய்யப்பட்டு நிச்சயமாக அப்பாவு தண்டிக்கப்படுவார்.
இப்ப கே கே எஸ் எஸ் ஆரும் thangamthennarasu இரண்டு கேஸும் வந்து யாரும் போட்டதில்லை, நீதிபதியே தாமாக முன் வந்து சூமோட்டோவா எடுத்ததுனால இதுல வந்து ஒரு நல்ல முடிவு எதிர்பார்க்க முடியும். ஏன்னா திமுக இந்த மாதிரி செந்தில் பாலாஜி இல்லாம பொன்முடி கேஸ் நம்ம பார்த்தோம், போயிட்டு அது அப்படியே போயிடுச்சு. ஸோ இந்த கேஸ்ல ஏதாவது நல்ல முன்னேற்றம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுங்க இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய நீதிபதிகள் எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப தெளிவாக மக்கள்கிட்ட வந்து ஒரு இவர்கள் தான் வந்து ஒரு சாமானிய மக்களுடைய ஒரு தெய்வமாக கருதப்படுது. காரணம் என்னன்னா அரசியல்வாதிகள் திமுகவோ அண்ணா திமுக கூட்டு களவாணிகளாக செயல்பட்டுக்கிறான். நீ கொடநாடு கொலை வழக்கில் இன்னைக்கு வரையும் நான் வந்து பிடிச்சி உட்கார வச்சிருக்கேன்னு சொன்ன ஸ்டாலின் வந்து இதுவரையும் பேசவே இல்லையே, ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. அவர் தனியாக வந்து வேலுமணியை வந்து பிடிச்சி உட்கார வச்சுட்டு அந்த ஊழல் வழக்கில் வந்து வெளியே கொண்டு வந்துருவேன்னு சொன்னார்ல, ஒருத்தரும் கொண்டு வரலையே, ஒருத்தரும் சம்மன் அனுப்பலையே, நீ தனி நீதிமன்றம் அமைப்புன்னு சொன்னீங்களா, அமைக்கலையே. அப்போ இந்த அரசியல்வாதிக்குள்ள ஒரு உடன்பாடோட தான் இவங்க வேலை செய்கிறாங்க. நாம் நம்பியிருக்கிற ஒரே ஒரு விஷயம் கடவுளாக நேசிக்கக்கூடிய நீதிபதிகள் தான். இந்த நீதிபதி இருக்கும் வரையும் தான் வந்து சாமானிய மக்களுக்கு எல்லா விதமான தீர்ப்புகளும் கிடைக்கும், நியாயம் கிடைக்கும்னு நினைச்சு தான் அந்த நீதிமன்றத்துக்கு போகிறான். அதன் அடிப்படையில் தாமாக முன் வந்து அன்றைய இருந்த நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரித்து இன்னைக்கு வந்து ஐயா ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து மிக திறமையாக இந்த அரசியல்வாதிகளுடைய வழக்குகளை, லஞ்ச லாவணை வழக்குகளை, ஊழல் வழக்குகளை வந்து விசாரித்து கொண்டு போகிறார். நிச்சயமாக இவர்கள் சிறைச்சாலை, ஏன்னா நீங்கள் சர்வசாதாரணமாக கடந்தே போக முடியாது. ஐயா ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை பொறுத்தவரையும் மிக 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 தெளிவானவர், படித்தவர். அதில் வழக்கத்திலேயே யாரையுமே வந்து பொய்யான ஒரு வார்த்தை கூட உள்ளே சேர்க்க மாட்டார். அதை நம்பிக்கையில் நான் சொல்கிறேன், நிச்சயமாக இந்த இரண்டு பேருமே சிறைச்சாலை செல்வது உறுதியாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த அரசியல்வாதிகள் எல்லாமே ஏதோ ஊழல் செய்யறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஒண்ணு அவங்களோட இன்ஃபுளுன்ஸ்ல இல்ல வெளில மத்தியோட இன்ஃபுளுன்ஸ் ஏதோ சம்திங் வெளில வந்துருவாங்க. ஆனா செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ள போயிட்டு இப்ப வந்துருவாரு வந்துருவாருன்னு நினைச்சு ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு உள்ள இருக்க. செந்தில் பாலாஜி விஷயத்துல இவ்வளவு மும்முரமா இருந்ததுக்கான காரணம் என்ன சார்?
அண்ணா அண்ணாமலை கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்டீங்கன்னா எப்படி சொல்றது?
யாருடைய அழுத்தம் காரணம்?
அண்ணாமலை தானே சொன்னார். அவர் அவர் சவால் விட்டு பார்த்தாரு அண்ணாமலைக்கு, என்னை கைது செய்து பார், உங்கள்கிட்ட தான் ஈடி இருக்குது, அது இருக்குன்னு சொன்னார். சும்மா அந்த வாயிலேயே சின்ன வடை சுட்டுட்டு இப்போ மாட்டிட்டு முடிக்கிறார் பார்த்தீங்களா? ஏன்னா அந்த வாயினால தான் செந்தில் பாலாஜிக்கு ஒரு காரணம். அதுக்கான டாக்குமெண்ட்ஸும் வச்சுருக்காங்க. அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் இல்லாமலாம் ஒருத்தனை சும்மா விட்டு குறை வச்சிருக்க முடியாது. நீதிமன்றம் சும்மா இருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு முறை என்னமோ அவர் வந்து மனு அந்த ஜாமீன் மனுவில் தள்ளுபடி செஞ்சுருக்காங்கன்னா இது ஒரு கின்னஸ் ரெக்கார்டில் செய்யக்கூடிய ஒரு மேட்ரு இது. இதை வந்து உடனடியாக கின்னஸ் வந்து பார்வையிட்டு இதன் மீது கின்னஸ் ரெக்கார்டு செஞ்ச செந்தில் பாலாஜி வாழ்கன்னே சொல்லிடலாம். அவருக்கு என்னங்க, உள்ளே இருந்தாலும் வெளியில் இருந்தாலும் எல்லா விதமான விஷயம் கிடைக்கிறாரு. உள்ளே வந்து டிஐஜி மிக தெளிவாக சிறைத்துறை டிஐஜி முருகேசன் அவர்கள் வந்து அவருக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காரு. அவருக்கு எல்லா விதமான என்ன சொல்றது, பாஸ்போர்ட்டு இதுதான் விசா எடுத்து போக அனுப்பல இல்லை. இன்னும் சொல்ல போனால் சிறைச்சாலை விட்டு வெளியிலலாம் வந்து பார்த்துட்டு போகிறார் நைட்லன்னு சொல்கிறாங்க சில நேரத்தில் சில சிறைக்காவலர்கள் என்கிட்ட சொன்னது வச்சு.
ஆனா ஒரு உடல்நிலை பார்க்கும்போது முன்னாடி இருந்தது மெலிந்து போய் அப்படி ஆயிட்டார்.
அதாவது உள்ளே எப்படி இருக்காருன்னு உங்களுக்கு தெரியல. வெளியில் வரும்போது ஏதாவது வேஷம் போடணும் நீதிபதி கிட்ட. ஏங்க, ஒரு நடிகன் இருக்கான், நல்லா தான் இருப்பான் நடிகன், உடல்நிலை சரியில்லாத மாதிரி நடித்தா என்ன பண்ணணும்? அப்போ அவனோட உடல் இந்த பாடி லாங்குவேஜை மாற்றணும் இல்லை, அந்த மாதிரி தான் வெளில வரும்போது பாடி லாங்குவேஜை அப்படியே நெளிந்த மாதிரி காமிச்சிடும். இல்லைன்னா உள்ளே போனால் தூக்கி நிற்கிறார் சொல்றலாம் வச்சுக்கிட்டு. உண்மையாகவே அவர் நல்லா தான் இருக்கிறார், அது இந்த மாற்று கருத்து கிடையாது. அவர்கிட்ட வந்து சாப்பாடு முதற்கொண்டு உள்ளே வருது. வெளியில் அவர் நான்வெஜ்ஜு வெஜ்ஜு சாப்பாடு, நான் ஏற்கனவே சொல்லிருந்தேன், பெரம்பலூர் வெங்கடேஸ்வரா சாப்பாடுலாம் வந்து ஹோட்டலில் சாப்பிட்றாரு, அங்கேருந்து தான் ஆர்டர் பண்ணி வர்றாங்க. காலையில் டிஃபன் அங்கேருந்து தான் வருது. ஏன்னா வாங்கி கொடுக்குற ஆட்கள் வரையும் எனக்கு தெரியும். அதை ஏன் நீங்கள் சிறைத்துறை, நான் இப்போவும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டிருக்கேன், தரவே மாட்டானுங்க. திருட்டுத்தனம் பண்ணுறவன் தாங்க இந்த மாதிரி காவல்துறையில் சில பேர் இருப்பான். அது ஒரு அதிகார வர்க்கம். இந்த பொறுத்த வரையும் செந்தில் பாலாஜியை தமிழ்நாட்டை விட்டு அது அடுத்த மாநிலத்துக்கு ஒரு சிறைச்சாலை கடத்தினாங்கன்னா, இவர் நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுவார். அதுக்கு வரையும் வந்து இங்கே இருந்தாருன்னா அது சௌரியமாக எல்லா விஷயமும் கிடைக்குது. ரெண்டு மருத்துவமனை மட்டும் புழல் சிறையிலேருந்து இழுத்து மூடிட்டாங்க. இவர் ஒரே ஆள் தான் உட்காந்துருக்காரு. ரெண்டு மருத்துவமனை சிறைச்சாலையில் இருக்குது, லெஃப்ட் அண்ட் ரைட்டில் இருக்கும். அந்த ரெண்டுமே இன்னைக்கு வந்து சொகுசு பங்களா மாதிரி மாறிடுச்சு. அவருக்கு நான் டிவி கொடுத்துட்றான், செல்ஃபோன் கொடுத்துட்றான், வீட்டில் வீடியோ கால் பேசிக்கிறாரு. இது எல்லா வேலையும் உள்ளே நடக்குது. இதை இல்லைன்னு மறுக்கட்டும், இல்லை என் மேலே வழக்கு போடட்டும், வா செல்ஃபோனை விசாரிப்போம், எவர் தவறு விஷயம் கேட்க சொல்லுவோம், கவர்மெண்ட் நான் அதை நான் விசாரிக்க நான் ரெடியாக இருக்கேன் அந்த வழக்கு சந்திக்கிறதுக்கு. முருகேசனுடைய முதலீடுதே வந்து இந்த மாதிரியான இமீடியட் ஒர்க் பார்க்கறது தான் அரசியல்வாதிக்கு.
நடவடிக்கை பண்ணணுங்க. இதெல்லாம் ஏன் இதெல்லாம் சிபிஐ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உள்ளே போய் பார்க்கணுங்க என்ன நடந்துட்டு இருக்கு. உள்ள மேஜிஸ்ட்ரேட்டே உள்ளே நம்ம அனுப்ப மாட்டேன்றாங்க. மேஜிஸ்ட்ரேட் போனால் தான் தெரியும். ஏன்னா ஒரு ஒரு பிரிசன் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு உள்ளே வந்து உள்ளே வந்து செக் பண்ணணும் அந்த டிஸ்ட்ரிக்ட் இதில். இதெல்லாம் சில சில விஷயங்களை வந்து கடந்து போயிடுறாங்க. பார்ப்போம். இன்று இப்படி தான் செந்தில் பாலாஜி வந்து வெளியில் வராரா, உள்ளே போகிறாரா, இல்லை மறுபடியும் டெல்லிக்கே கூட்டு போகிறாங்களான்னு தெரியல.
எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, வணக்கம்மா.